யாழில் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தின் இறுதி நாளில் தீப்பந்த போராட்டம். அரசாங்கத்தின் ஐநாவுக்கான அறிக்கை தீ வைப்பு. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி செம்மணி மனித புதைக்குழி வழக்கு 13க்கு தவணை. சர்வதேச நீதி கோரிய சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் 5வது நாளாக நிறைவு. கட்சியின் கூட்டங்களுக்கு சபை வாகனத்தை பயன்படுத்தும் வவுனியா வடக்கு பிரதேச சபை தவிசாளர். தாஜுதீன் கொலை, சானி அபேசேகர தொடர்பில் திடுக்கிடும் தகவல் வழங்கிய மொட்டு கட்சி. காங்கேசன் துறை துறைமுகமூடாக ஆடைகள் வாகன உதிரிப்பாகங்களை இறக்குமதி செய்ய அனுமதி கோரியுள்ள யாழ் வர்த்தகர்கள். யாழில் அனுமதியின்றி கட்டிய வீடுகள் உள்ளிட்டவற்றிற்கு சிவப்பு நோட்டீஸ். கெகலியவின் சட்டவிரோத சொத்துக்கள் வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மன்னார் காற்றாலை விவகாரம் அருட்தந்தை மார்க்கஸ் உட்பட ஐவர் நீதிமன்றில். அர்ஜுனாவின் தலைவர் பிரபாகரன் மகிந்தவை மையப்படுத்தி நாமல் கொடுத்த சாட்டையடி. ரணிலின் உரிமைய திட்டத்தில் நிதி மோசடி, இருவர் கைது. செம்மணியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி நடத்தப்பட்ட சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று நிறைவுக்கு வந்தது. இறுதி நாளில் சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் பாரிய தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் வடக்கின் 5 மாவட்டங்களை சேர்ந்து வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இன அழிப்புக்கும் காணாமலாக்கப்படுதல் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழி குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம், படுகொலை செய்யப்பட்ட பாலச்சந்திரனுக்கு நீதி வேண்டும், முள்ளிவாய்க்கால் இன படுகொலைக்கு நீதி வேண்டும் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பியிருந்தனர். இப்போராட்டத்தில் அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டு அந்த அறிக்கை மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்படவுள்ள அதேவேளை இலங்கை அரசாங்கத்தால் ஐநாவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை போராட்டக்காரர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Yazhpanam Ariyalai Sithupathi Chemmani மனித புதைக்குழி வழக்கு 13ற்கு தவணையிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி எஸ். லெனின்குமார் முன்னிலையில் இவ்வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அடுத்த கட்ட அகழ்வு பணிக்காக பாதீடு கிடைக்கப்பெறாமை காரணமாக இவ்வழக்கு எதிர்வரும் 13ஆம் தேதிக்கு நீதவான் தவணையிட்டார்.
வணக்கம். இன்றைய தினம் செம்மணி சிந்துபாத்தி அகழ்வு பணிகள் சம்பந்தமான வழக்கு இலக்கம் BR 433/25 இன்றைய தினம் அழைக்கப்பட்ட போது குறித்த வழக்குக்கான பாதீடு ஏற்கனவே போன தவணை மன்றிலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. குறித்த பாதீடு அமைச்சருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு, அமைச்சரவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு குறித்த பாதீட்டுக்கான அனுமதி கோரப்பட்டிருந்தது. இதுவரையும் குறித்த பாதீட்டுக்கான அனுமதி கிடைக்கப்பெறாத காரணத்தால் குறித்த வழக்கு வருகின்ற 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த பாதீடு சம்பந்தமான அனுமதி கிடைத்தவுடன் குறித்த சிந்துபாத்தி அகழ்வு மயானத்தின் அகழ்வு பணிகள் வந்து எத்தனையாம் தேதி தொடங்கப்படும் என்பது சொல்வதாக நியமிப்பதற்காக வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம். தமிழின அழிப்பு, வலிந்து காணாமலாக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கோருகின்றோம் எனும் துணைப்பொருளுடன் நீதிக்கான சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் ஒன்றினை வடக்கில் செம்மணியிலும் கிழக்கில் அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் தம்பிலுவில் மத்திய சந்தை முன்பாக இன்று நிறைவு செய்துள்ளனர். இப்போராட்டம் ஐந்தாவது நாளாக இன்றைய தினம் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க உறவுகளுடன் அதிகளவான பொதுமக்களும் பாதிக்கப்பட்ட தரப்பினரும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் கலந்து கொண்டிருந்தனர். இன்று திருகோணமலை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி செபஸ்தியான் தேவி, மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி அமல்ராஜ் அமலநாயகி, அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி, அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான தாமோதரம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
நாங்கள் கடந்த 17 வருடங்களாக எமது உறவுகளை என்ன நடந்தது என்று கேட்டு இந்த இலங்கை அரசாங்கத்தோடு போராடி கொண்டு இருக்கின்றோம். அந்த பொறுப்பு கூறல் என்ற ஒரு விஷயத்தை இலங்கை அரசாங்கம் சொல்ல வேணும் என்பதற்காக எங்களுடைய போராட்டங்களை பல்வேறு வழிகளில் நாங்கள் மாற்றி மாற்றி அமைத்து நாங்கள் அவர்களுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உறவுகளை எங்களிடம் தாருங்கள், அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை பொறுப்பு கூறல் என்ற ஒரு விஷயத்துக்குள் உள்ளடக்கி எங்களுக்கான அந்த பொறுப்பு கூறலை இலங்கை அரசாங்கம் சொல்ல வேணும் என்பதற்காக இப்போ கடந்த 25ஆம் தேதியில் இருந்து வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் உணவு தவிர்ப்பு போராட்டத்தினை ஏற்பாடு செய்து நடத்தி வருகின்றோம். இன்றோடு அம்பாறை தம்புலிவில் மத்திய சந்தைக்கு முன்பாக 27ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு இன்று 1ஆம் தேதியுடன் அதை நாங்கள் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முடித்து வைப்பதற்காக இன்று கிழக்கில் உள்ள 3 மாவட்டங்களைச் சேர்ந்த அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு சேர்ந்த உறவுகளும் தலைவிகளும் இதில் பங்கு பெற்றிருக்கின்றோம். எங்களுக்கு சர்வதேச நீதியின் ஊடான ஒரு பொறிமுறையை உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த காணாமல் போனோர் என்பது காணாமல் போனவர்களுக்கான அலுவலகமாகவே இருக்கின்றது. இதை நாங்கள் பல முறை இலங்கை அரசிடமும் சர்வதேசத்திடமும் கூறியிருக்கின்றோம். இது காணாமல் போனோருக்கான அலுவலகம் என்று சொல்லி காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு சர்வதேசத்தின் ஊடாக சர்வதேச முழு ஒத்துழைப்போடு அந்த ஒரு பொறிமுறையை புதிதாக உருவாக்கப்பட்டு எமக்கான எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை பொறுப்பு கூறும் பட்சத்தில் தான் இந்த இலங்கை நாட்டில் அடுத்த எங்களுடைய சந்ததிகள் எங்களுக்கு நடந்த கொடூரம் இல்லாமல் நிம்மதியாக சுயாதீனமாக வாழ்வுரிமையை கொடுப்பதற்கு சர்வதேசம் எங்களுடைய இந்த அவல நிலையை கருத்தில் கொண்டு இதற்கான சரியான ஒரு நீதி விசாரணை சர்வதேசத்தின் ஊடாக நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் 8 மாவட்டத்தைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட மக்களாக பல வருடங்களாக குரல் கொடுத்து வருகின்றோம். இது இந்த ஐநா ஆணையாளர் இதுவரை வந்த ஒவ்வொரு ஐநா ஆணையாளர்களும் ஏதோ ஒரு விதத்தில் தமிழர்களுக்கு நடந்தது ஒரு இன அழிப்பு, அந்த மக்களுக்கு நடந்தது ஒரு அநியாயம் என்றதை கூறிவிட்டு சென்றவர்கள் தற்போது வந்த ஐநா ஆணையாளர் எங்களோடு இருக்கும்போது எங்களுடைய துக்கங்களை பகிர்ந்து கொண்டவர் போலும் எங்களுக்கு ஒரு நீதியை பெற்று தருபவர் போலும் நாங்கள் கடைசி வரை உங்களுடன் இருப்போம், கைவிட மாட்டோம் என்று கூறி சென்றார். ஆனால் அங்கே சென்று ஊடகங்களுக்கு சொன்ன கருத்துக்கள் மாறாக இருந்தது. அது எங்களுக்கு சரியான பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மன ஒரு அழுத்தத்தை தந்தது. அதே போன்று இப்போ ஐநாவிலும் இலங்கையில் இருந்து சென்றிருக்கும் நீதி அமைச்சர்கள் பல்வேறு கருத்துக்களை இந்த காணாமற் போனோர் என்ற சொற்பதத்துக்குள் உள்ளடக்கி அதுக்கான இழப்பீடுகள் கொடுக்கப்படுவதாகவும் அதுகளுக்கான சான்றிதழ்கள் கொடுப்பதாகவும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கேட்பது இழப்பீடோ சான்றிதழோ அல்ல, காணாமல் ஆக்கப்பட்ட எங்களோட உறவுகளை. அப்போ அதற்காக அவர்கள் அதுக்கான ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும். இன்றைய தினம் சிறுவர்கள் கொண்டாடும் ஒரு சிறுவர் தினம். அந்த நாளில் இந்த பிள்ளைகள் கைகளில் ஒப்படைக்கப்பட்ட அந்த பிள்ளைகள் என்ன நடந்தது என்றதே தெரியல. ஆனால் செம்மணி புதைகுழிகளில் சிறுவர்களின் உடல் எச்சங்களை தோண்டி அகழ்வு பணிகள் செய்யும் போது இன்றைய நாள் அந்த குழந்தைகளை கைகளில் கொடுத்தவர்களின் மனது எவ்வளவு வேதனை அளிக்கும். இருக்கின்ற எங்களுடைய சின்ன சிறுவர்களுடன் கூட எங்களால் அந்த ஒரு சந்தோஷமான நாளை எங்களால் கொண்டாட இல்லாமல் இருக்குது. காரணம், அந்த புதைகுழிக்குள் புதைக்கப்பட்டதும் சிறார்கள். அப்போ அதனால் தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த சிறுவர் தினத்தை கருப்பு தினமாக அனுஷ்டித்து இதையாவது இந்த உலக நாடுகள் உற்று நோக்க வேணும். உற்று நோக்கி இந்த தமிழ் மக்களுக்கு நடந்த இந்த அநியாயத்துக்கும் இந்த அராஜகத்துக்கும் ஒரு திட்டமிட்டு அளிக்கப்பட்ட ஒரு இன அழிப்புக்கும் சரியான ஒரு சர்வதேச ஒரு புதிய ஒரு பொறிமுறையை உருவாக்கி சர்வதேசத்தின் ஊடாக நேரடியாக இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு எங்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்க வேணும். எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு கிடைக்க வேணும். அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை சர்வதேசத்தின் ஊடாக எங்களுக்கு இந்த பொறுப்பு கூறல் ஒன்றை செய்ய வேணும். ஏனென்றால் செய்தது குற்றவாளிகள்கிட்ட நாங்கள் நியாயம் கேட்க இயலாது, செய்ய சொன்னவங்கள்ட்ட நாங்கள் போய் நியாயம் கேட்க இயலாது. அது குற்றவாளிகள்கிட்ட இருந்து இலங்கை அரசு, இலங்கை சார்ந்தவர்கள் இந்த குற்றங்களை இழைத்தவர்களுக்கு தப்பிக்க விடாமல் அவர்களுக்கான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் குற்றவாளிகள் இனங்காணப்பட வேண்டும். இனிமேல் இவ்வாறான செயற்பாடுகள் நடக்காமல் தடுக்க வேண்டும் என்றால் அது சர்வதேசத்தால் தான் முடியும். அவர்களை தான் நாங்கள் நம்பவும் வேணும். அவர்கள் தான் இதுக்கான ஒரு
கட்சியின் கூட்டங்களுக்கு வவுனியா வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சபை வாகனத்தை பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு பிரதேச சபையில் ஆட்சி அமைத்துள்ள தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகிய கட்சிகளின் உறுப்பினர்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு கடந்த மாதமாக கூட்டத்தில் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் சிலர் தவிசாளருடன் முரண்பட்டு சபையிலிருந்து வெளியேறிய நிலையில் கட்சியின் முக்கியஸ்தர்கள் ஒன்று கூடி சமரசம் செய்யும் கூட்டம் நெடுங்கேணி கலாச்சார மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது வவுனியா வடக்கு பிரதேச சபை தவிசாளர் த. கிருஷ்ணவேணி சபை வாகனத்தில் குறித்த கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தார். அரசாங்கம் செலவுகளை குறைத்து நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் தவிசாளர் இவ்வாறு சபையின் அரச நிதியை முறைகேடாக செலவு செய்யும் வகையில் வாகனத்தை பயன்படுத்தியமை தொடர்பில் பலரும் கவலை வெளியிட்டுள்ளனர். தாஜூதீன் கொலையில் கோட்டாபய நாமலுக்கு தொடர்பிருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணிப்பாளரான ஷானி அபேசேகர பொய்ச்சாட்சிகளை உருவாக்கிய காணொலிகள் தன்னிடம் இருப்பதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்கு தெரிவித்துள்ளார். இணைய தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், முன்னாள் போலீஸ் பரிசோதகர் சுமித் பெரேரா தான் தாஜூதீன் கொலை தொடர்பில் விசாரணை நடத்தியவர். அவர் 2015ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு போலீஸ் பொறுப்பதிகாரியாக இடமாற்றம் பெற்றார். இவரை வாக்குமூலம் பெறுவதற்காக தினமும் கொழும்புக்கு அழைத்துள்ளனர். அச்சந்தர்ப்பத்தில் ஒருநாள் புலனாய்வுத்துறைக்கு அவர் வந்தபொழுது ஷானி அபேசேகர் அவரின் வாகனத்தில் இவரை ஏற்றிக்கொண்டு பொருளை மயானம் பகுதியில் வைத்து உனக்கு பதவி உயர்வு தருகின்றேன் மற்றும் சன்மானம் தருகின்றேன், தாஜுதீன் கொலையில் கோட்டாபய மற்றும் நாமலுக்கு தொடர்பு உள்ளது என சொல்லவும் என்று கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். பின்னர் அவர், நான் எப்படி போய் கூறுவது, இதன் சாட்சியங்களை நான் பரிசோதனை செய்தேன் என்கின்றார். இதற்கான காணொலியும் என்னிடம் இருக்கின்றது. அதேபோல் கஜா ராஜபக்சக்களுடன் எவ்வித தொடர்பும் இல்லை என பொதுமக்கள் மற்றும் போலீஸ் புலனாய்வு பிரிவு என அனைவரும் அறிவர். ராஜபக்சர்கள் தொடர்பில் கஜா நிறைய ரகசியங்கள் கூறியுள்ளார். அவ்வாறென்றால் அரசு ஏன் கஜாவை கைது செய்யவில்லை? இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரே கஜா தாஜுதீன் தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்றார். 6 மாதங்கள் வரை ஏன் அவரை விசாரணை செய்யவில்லை? ஏனென்றால் ராஜபக்சக்களுடன் கஜாவுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்பதால் ஆகும். கஜா கொலையில் ராஜபக்சக்கள் தொடர்பு என அவரின் மனைவி மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்தார். ஆனால் பின்னர் போதைப் பொருள் தொடர்பிலான பிரச்சினையிலேயே அவர் கொல்லப்பட்டதாக தெரிய வருகின்றது. ஷானி அபேசேகர பொய் சாட்சிகளை உருவாக்க வல்லவர் என்பது நாம் அறிந்த விடயமாகும். இவ்வாறான பொய் சாட்சிகளை உருவாக்கப்படுகின்றது. இவற்றை நாம் எவ்வாறு நம்புவது என்றும் குறிப்பிட்டார். காங்கேசன் துறை துறைமுகம் ஊடாக ஆடைகள், வாகன உதிரி பாகங்கள் உள்ளிட்ட பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதிகளை பெற்றுத்தர வேண்டும் என யாழ்ப்பாண வர்த்தகர்கள் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க யாழ் மாவட்ட வர்த்தக சங்க பிரதிநிதிகளுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அதன்போது வர்த்தகர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தனர். யாழ்ப்பாணத்தில் களஞ்சிய வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அதேவேளை 350 மெட்ரிக் டன், 500 மெட்ரிக் டன் வரையான பொருட்களை காங்கேசன் துறை துறைமுகம் ஊடாக கொண்டு வருவதற்கான அனுமதியையும் பெற்றுத்தர வேண்டும் என்று கோரினர். அதற்கு அனுமதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் உறுதியளித்தார். அதன்போது கருத்து தெரிவித்த மாவட்ட செயலர் பிரதீபன், தற்போது காங்கேசன் துறை துறைமுகம் ஊடாக பயணிகள் போக்குவரத்து மட்டுமே நடைபெறுகின்றது. காங்கேசன் துறை துறைமுகம் ஊடாக 350 மெட்ரிக் டன் தொடக்கம் 500 மெட்ரிக் டன் வரையில் ஆடை வகை, வாகன உதிரி பாகங்கள் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு வருவதற்கான அனுமதியை பெற்றுக் கொடுத்தால் யாழ்ப்பாண வர்த்தகர்களுக்கு நன்மை பயக்கும். நாவற்குழி களஞ்சிய சாலையில் 3 பிரிவுகள் காணப்படுகின்றது. அதில் ஒரு பிரிவு மாகாண சபைக்கு வழங்கப்பட்டுள்ளது. மற்றது உணவு திணைக்களத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் களஞ்சிய சாலையில் திருத்த வேலைகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது என்றும் மாவட்ட செயலர் தெரிவித்தார். அதனை அடுத்து களஞ்சிய சாலை திருத்த வேலைகள் மற்றும் களஞ்சிய சாலை தேவைப்பாடு குறித்த வர்த்தக சங்கத்தினால் முன்மொழிவுகளை முன்வைக்குமாறு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். குறித்த கலந்துரையாடலில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளம்குமரன், ஸ்ரீபவானந்தராசா, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலக பிரத்யேக உதவியாளர் கபிலன் மற்றும் வர்த்தக சங்க தலைவர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட சட்டவிரோதமான முறையில் சொத்துக்கள் பெறப்பட்டதாக கூறப்படும் வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் கெஹலிய ரம்புக்வெல மற்றும் பிற பிரதிவாதிகள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகினர். இதுகுறித்து பிரதிவாதிகள் கோரிய 12 ஆவணங்கள் இன்னும் அரசு தரப்பு வழங்கவில்லை என ரம்புக்வெல்ல சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி கலிங்க இந்த திச நீதிமன்றத்தில் தெரிவித்தார். பிரதிவாதிகளுக்கு எதிராக ஆணைக்குழு திடீரென குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்த போதிலும் இது தொடர்பான ஆவணங்கள் பிரதிவாதிகளிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்றும் இது ஒரு தவறான முன்னுதாரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தின் சார்பாக முன்னிலையான உதவி இயக்குநர் சுபாஷினி ஸ்ரீவர்தன கோரப்பட்ட ஆவணங்களை உடனடியாக வழங்குவதற்கான முயற்சிகள் நடந்து வருவதாக நீதிமன்றத்திடம் தெரிவித்திருக்கின்றார். யாழ் மாவட்ட விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் தாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக அமைச்சர்களிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ்ப்பாண விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் மீள ஆரம்பிப்பு நிகழ்வு மட்டுவிலில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் வர்த்தக வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் சந்திரசேகர் உள்ளிட்ட ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்வு முடிவடைந்த பின்னர் முன்பகுதிக்கு வந்த விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நகர பகுதிக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்களின் எதிர்ப்பையும் மீறி கொண்டு வரப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர வேண்டாம் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் மன்னார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு விசாரணை இன்றைய தினம் புதன்கிழமை விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமை இரவு மக்கள் எதிர்ப்பு போராட்டம் செய்த நிலையில் போலீசாரின் தாக்குதலில் காயமடைந்த மூவர் மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக போலீசார் மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். இதன்போது குறித்த மூவரும் சனிக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த மூவரையும் தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையில் செல்ல நீதவான் உத்தரவிட்டார். இந்த நிலையில் மேலும் 5 நபர்களுக்கு எதிராக மன்னார் போலீசார் மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் உள்ளடங்கலாக போராட்டத்தில் ஈடுபட்ட 6 நபர்களுக்கு எதிராக போலீசார் வழக்கு தாக்கல் செய்தனர். இந்நிலையில் குறித்த நபர்கள் சட்டத்தரணி டெனீஸ்வரன் ஊடாக இன்றைய தினம் புதன்கிழமை மன்றில் முன்னிலையாகினர். இதன்போது குறித்த நபர்கள் சார்பில் மன்றில் ஏனைய சட்டத்தரணிகளும் ஆதரவை தெரிவித்தனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த 5 சந்தேக நபர்களையும் ஒவ்வொரு சந்தேக நபர்களும் தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல நீதவான் உத்தரவிட்டார். குறித்த வழக்கு விசாரணைகள் மீண்டும் எதிர்வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
மன்னார் மாவட்ட மக்களினால் இந்த மக்களுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இந்த போராட்டத்தின் ஒரு நிகழ்வாக ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றிருந்தது. போலீசார் எங்கள் மக்களை, எங்களுடைய அருட்தந்தையர்களை தாக்கியிருந்தார்கள். அதே நேரம் சிலருக்கு எதிராக வழக்கு தொடுத்திருந்தார்கள். எனவே கடந்த சனிக்கிழமை அன்று 3 சந்தேக நபர்கள் எங்களுடைய போராட்ட குழுவில் இருந்த பொதுமக்கள் 3 பேரை போலீசார் கைது செய்து முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். கௌரவ நீதவான் முன்னிலையில் அவர்கள் ஏலவே பிணையில் எடுத்திருந்தோம். கடந்த திங்கட்கிழமை அன்று அந்த வழக்கு மீண்டும் அழைக்கப்பட்டிருந்தது. அழைக்கப்பட்ட பொழுது இன்னும் சில சந்தேக நபர்கள் இருப்பதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் 5 சந்தேக நபர்கள், எங்களுடைய அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் உட்பட 5 சந்தேக நபர்கள் நாங்களாகவே நீதிமன்றத்திற்கு வந்து நகர்த்தல் பத்திரம் ஊடாக அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் கௌரவ நீதவான் அவர்கள் தலா 5 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்வதற்கு அனுமதித்திருந்தார். அதே நேரம் இன்றைய தினம் போலீசாருக்கும் மன்னார் போலீசாருக்கு தங்களுடைய வாக்குமூலத்தை கொடுக்குமாறும் கேட்டிருந்தார்கள், கட்டளையிட்டிருந்தார்கள் கௌரவ நீதவான் அவர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விடயத்தை கூற வேண்டும். எங்களுடைய இந்த போராட்டமானது மன்னார் மாவட்ட மண்ணுக்காக நடைபெறுகின்றது. ஒரு சிலர் இந்த போராட்டம், இந்த காற்றாலை திட்டமானது அது சரியானது தானே, அது பாதிப்பு இல்லை என்று பல விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறானவர்களுக்கு ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றேன். இந்த காற்றாலை திட்டத்தினால் அல்லது கனியமண் அகழ்வினால் இருந்த பாதிப்பு, சுற்றுச்சூழல் பாதிப்பு அல்லது இந்த வெள்ளம் வருகின்றது அல்லது பறவைகள் அடிபடுகின்றது என்பதற்கெல்லாம் அப்பால் எங்களுடைய மண், எங்களுடைய இருப்பிடம், வாழ்விடம் பறிபோகின்றது. அதுதான் எங்களுடைய முக்கியமான விடயம். இந்த எங்களுடைய போராட்டமானது மன்னார் தீவுக்குள் இந்த காற்றாலையை கொண்டு வர வேண்டாம். ஏற்கனவே 30 காற்றாலைகள் இருக்கின்றது. இனி வருகின்ற காற்றாலைகளை வெளியில் போடலாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே அதே நேரம் இந்த மண் அகழ்வு நிறுத்தப்பட்டிருக்கின்றது ஓரளவு. ஆனால் மண் அகழ்வும் எதிர்காலத்தில் நாங்கள் அனுமதிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாகவே இந்த வடகடல் தென்கடலோடு தொடுப்பதற்கான அபாயம் இருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே மன்னார் தீவானது மிகவும் கடல் மட்டத்திற்கு கீழ் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் எல்லோரும் இந்த ஒரு சிலர் இந்த விமர்சனம் கேலி கூத்தாக சிலர் நினைக்கின்றீர்கள், தயவு செய்து அவ்வாறல்ல. இந்த திட்டம் மேலே தேச நாடுகளில் போடப்பட்டிருக்கின்றது, ஏன் கடலுக்குள் போடப்பட்டிருக்கின்றது பல நாடுகளில். ஆகவே எங்களுடைய மன்னார் மாவட்ட மக்களின் ஒட்டுமொத்த எண்ணம் இந்த காற்றா இதே ஒரு கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் அகலமும் 28 கிலோமீட்டர் நீளமும் உடைய எங்களுடைய மன்னார் தீவு, ஏறக்குறைய 128 கிலோமீட்டருடைய பரப்பளவு கொண்ட எங்களுடைய மாவட்டத்திற்குள் தொடர்ச்சியாக இந்த ஃபேஸ் 1 அதே போன்று அதன் எக்ஸ்டென்ஷன் தற்பொழுது போடுவதற்கு முனைகின்றார்கள். இதை விட ஃபேஸ் 2 ஃபேஸ் 3 என்ற இவ்வாறு தொடர்ச்சியாக போடுவார்கள் என்று சொன்னால் ஒரு லிமிட்டடாக இருக்கின்ற எங்களுடைய நிலம் பறிபோகின்றது, எதிர்கால சந்ததிக்கான இருப்பிடம் இல்லாமல் போகின்றது. இதை எல்லோரும் விளங்கிக் கொள்ளுங்கள். எல்லோரும் இந்த எங்களுடைய இந்த ஒரு முக்கியமாக உணர்வு ரீதியாக எங்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற இந்த போராட்டத்தை தயவு செய்து யாரும் கொச்சைப்படுத்த வேண்டாம். தயவு செய்து அந்த உண்மையான விடயங்களை விளங்கி இதற்கு ஆதரவு தாருங்கள். நிச்சயமாகவே கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற இந்த மாபெரும் அந்த போராட்டமானது ஜனாதிபதியை எட்டியிருக்கின்றது. அதே நேரம் அரசு அதிபர் அவர்களும் ஜனாதிபதியோடு எங்களுடைய போராட்டம் தொடர்பாக, அன்றைய போராட்டம் தொடர்பாக கதைத்திருக்கின்றார். எங்களுடைய அதிவந்தனைக்குரிய ஆயர் அவர்களும் நேற்றைய தினம் ஜனாதிபதியின் செயலாளரோடு கதைத்திருக்கின்றார்கள். ஆகவே மிக விரைவில் ஜனாதிபதி மீண்டும் இந்த போராட்டம் தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து கதைப்பார் என்று நம்புகின்றோம். கதைக்க வேண்டும். சில விட்டுக் கொடுப்புகள் தொடர்பாக நிச்சயமாகவே ஏலவே நான் எங்களுடைய ஆயர் அவர்களும் கூறியிருக்கின்றார்கள், 4 காற்றாலைகள் அதற்கான பேஸ் போடப்பட்டிருக்கின்றது. சில நேரங்களில் ஜனாதிபதி அவர்கள் ஏலவே ஒரு விடயம் கூறியதாக எங்களுக்கு தெரிய வருகின்றது. அவ்வாறெனில் நாங்கள் இந்த போராட்டத்தின் ஜனாதிபதி அழைக்கின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சமயத்தின் பின்னால் இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எனது சிந்தனையாக இருக்கின்ற விடயம், ஜனாதிபதி அழைக்கின்ற பொழுது அதிவந்தனைக்குரிய ஆயர் அவர்களும் இந்து மதத்தை சார்ந்த குருக்கள் தலைவர் இருக்கின்றார். அதே போன்று எங்களுடைய மௌலவி மன்னார் மாவட்ட முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மௌலவி அவர்கள் இருக்கின்றார்கள். மற்றும் இந்த பாஸ்டர்ஸ் அவர்கள் ஃபெலோஷிப் அதுக்கு தலைமை இருக்கின்றது. அதே நேரம் எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு புத்த பிக்கு அவர்களும் மன்னாரில் இருக்கின்றவர்களும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த 5 சமய தலைவர்களும் இந்த ஜனாதிபதியை சந்திக்க செல்ல வேண்டும். இவர்கள் போகின்ற பொழுது நிச்சயமாகவே இந்த சமய தலைவர்களுக்கு இருக்கின்ற மதிப்பு, அந்த பவர் அது வேறுபட்டது, வேறு லெவலில் இருக்கின்ற ஒரு விடயம். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இவ்வாறு இவர்கள் செல்வார்கள் எனில் நிச்சயமாகவே இந்த போராட்டத்துக்கு ஒரு நல்ல முடிவு கட்டும் என்று நினைக்கின்றேன். இந்த வழக்கு மீண்டும் தவணையிடப்பட்டிருக்கின்றது. வருகின்ற 11ஆம் மாதம் 17ஆம் தேதி மீண்டும் இது அழைக்க இருக்கின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே எங்களுடைய ஜனநாயக ரீதியாக எங்களுடைய அரசியலமைப்பில் இருக்கின்ற அடிப்படை உரிமைகளை நாங்கள் அதில் இருக்கின்ற உரிமைகளை நாங்கள் பாவிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய இந்த போராட்டமானது ஜனநாயக ரீதியாக முன்னெடுக்கப்படும் நிச்சயமாக.
ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று டோக்கியோவில் உள்ள இம்பீரியல் ஹோட்டலில் நிப்பான் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் யோகை சசகாவாவை சந்தித்திருக்கின்றார். ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையில் உள்ள ஒவ்வொரு சமூகத்தின் வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துவதாக தனது உறுதிமொழியை சகாவா வலியுறுத்தினார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள 100 பாடசாலைகளை புனரமைப்பு மற்றும் நவீனமயமாக்கலுக்கான எதிர்கால திட்டங்களையும் இதன் பொழுது வெளியிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் தனக்கும் அரசியல் ரீதியாக வேறுபாடுகள் உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அர்ஜுனா எம்பி எதிர்வரும் நாட்களில் மொட்டு கட்சியில் இணைய வாய்ப்புகள் உள்ளதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே நாமல் ராஜபக்ஷ இதனை தெரிவித்துள்ளார்.
அர்ஜுனாவுக்கு விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனே தலைவர் ஆவார். என்னுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ. ஆக எங்களிடையே அரசியல் ரீதியான வேறுபாடுகள் உண்டு என்றும் குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், அர்ஜுனா எம்பி வடக்கு தமிழ் மக்கள் மாத்திரமன்றி முஸ்லிம், சிங்கள மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்புகின்றார். ஆகவே அவருக்கு சிக்கல் ஏற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியது என்னுடைய கடமை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய சந்தர்ப்பத்திலும் கூட முதலாவதாக நான் தான் அங்கு சென்றேன். அர்ஜுனாவுக்கு அந்த நிலை ஏற்படும் போதும் நான் ஆதரவு தெரிவித்தேன் என்று குறிப்பிட்டார். அண்மையில் கடமையில் ஈடுபட்ட போக்குவரத்து காவல்துறை அதிகாரிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ராமநாதன் அர்ஜுனா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்நாட்டு மக்கள் தமக்காக உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்காக முன்னின்ற தமது தலைவரை காட்டிக் கொடுத்துள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ சிங்கள மக்களின் தலைவர் என்றும் தெரிவித்திருக்கின்றார். உறுமய திட்டத்தின் கீழ் நிரந்தர பத்திரங்களை வழங்குவதாக வாக்குறுதி அளித்து சுமார் 100 மில்லியன் ரூபாவை மோசடி செய்த குற்றச்சாட்டில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் இருவரையும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இதன்போது மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 43 வயது பெண்ணொருவர் கடந்த 26ஆம் திகதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய மகரகம பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய மற்றும் ஒரு சந்தேக நபர் கடந்த 29ஆம் திகதி கைது செய்யப்பட்டு கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். இதேவேளை சந்தேக நபர் மோசடியாக பெற்ற பணத்தில் 2 மில்லியன் ரூபாயை முடக்க நீதிமன்றத்திடமிருந்து உத்தரவு பெறவும் விசாரணை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டு உறுமய திட்டத்தின் போர்வையில் பத்திரங்கள் இல்லாத நிலங்களுக்கு நிரந்தர பத்திரங்கள் வழங்கப்படும் என கூறி இந்த மோசடி மற்றும் நிதி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உறுமய தேசிய வேலை திட்டம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியின் போது செயற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதற்கு அமைய 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையிலான 8 மாத கால பகுதியில் நாட்டிற்குள் வாகன இறக்குமதிக்காக செலவிடப்பட்ட தொகை குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் வாகன இறக்குமதிக்காக 1007.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான வெளிநாட்டு பிரிவு செயல்திறன் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் அதிகபட்ச வாகன இறக்குமதி செலவு கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த நிலையில் அதற்காக 255.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.